ஹாய் ஹலோ வரீங்க எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம Arthanareeshwara garden யூடியூப் சேனலில் நூறு வகையான பழச்செடி சேலஞ்ச் வீடியோ போயிட்டுருக்குங்க. இன்றைக்கும் நம்ம ஒரு புதுவிதமான ப செடிகளையும் ரேர் வெரைட்டி செடிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன பழச்செடின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம Arthanareeshwara கார்டனுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆப்பிள் இனம் இல்லாமல் ஆப்பிளோட பேரை வச்சுருக்கிற நாலு வகையான ஆப்பிள் செடி தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம மொதல் பார்க்குறது பார்த்திங்கன்னா கெய் ஆப்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பழத்தோட பிக்கெல்லாம் நான் தம்ப்நெயிலில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்குங்க. இந்த கெய் ஆப்பிள்ன்றது நல்ல ஒரு எல்லோ கலர்லேயும் ஆரஞ்சு கலர் கலந்த மாதிரி ஒரு எல்லோ கலரில் இருக்குங்க. ம பழத்தோட தோல் எப்படி இருக்கோ அதே கலரில் தான் உள்ளேயும் இருக்கும் அந்த ஃப்ளஷும். இது ஆனால் வந்து புளிப்பு சுவை உள்ளது. இந்த செடியில் பார்த்திங்கன்னா முள் இருக்கும். செடியில் ஃபுல்லாக முள், நம்ம கொடுக்காப்புளி மரத்துலலாம் முள் இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி முள் இருக்கிற செடி இது. இது குழ வளர்க்க ஆசைப்படுறவங்க குழந்தைங்க கைக்கு கிட்ட இருக்காத அளவுக்கு கொஞ்சம் எட்ட வச்சு வளர்த்துக்குங்க. இது வந்து புளிப்பு சுவையானது, ரொம்ப புளிக்கும். ஜாம் தயாரிக்கிறதுக்கும் நம்ம சர்க்கரை போட்டு ஜூஸ் அடித்து குடிக்கிறதுக்கெல்லாம் இது யூஸ் பண்ணலாங்க. அடுத்ததாக நம்ம மலாய் ஆப்பிள். இதுவும் வந்து ஆப்பிள்ன்ற பேர் வச்சுருக்கிறது. ஆனால் இது ஆப்பிள் வெரைட்டி கிடையாது. இது வந்து வாட்டர் ஆப்பிள் வெரைட்டியை சேர்ந்த ஒரு வகை தான். இது மலாய் ஆப்பிள்னு சொல்லுவாங்க. இது வந்து இப்போ தான் நிறைய பேருக்கு இதோட பேர் எல்லாமே தெரிஞ்சிருக்கு. நான் ஆனால் இதை வாங்கினது வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே நான் வாங்கிட்டேன். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கார்டனில் இது பெருசாக வரலை. இப்போ தான் இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. நிறைய பேருக்கு இதோட பேரே நிறைய பேருக்கு தெரியாது. அப்போ கார்டனில் இது விற்கும் போது பார்த்தீங்கன்னா இதை க்ரீன் ஆப்பிள்னு சொல்லி தான் சேல்ஸ் பண்ணாங்க. நானும் அப்படி தான் நினச்சி வாங்கிட்டு வந்தேன். ஃபஸ்ட்டு க்ரீன் ஆப்பிள் இலை இப்படியா இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் வாங்கிட்டு வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் வளர்த்த பிறகு தான் எனக்கு வந்து இதுக்கு பேரே க்ரீன் ஆப்பிள் கிடையாது, மலாய் ஆப்பிள்ன்றதே எனக்கு தெரியும். இதோட பூ பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. நான் பிக்கு உங்களுக்கு மேலே கொடுக்குறேன் பாருங்கள். பூவோட கலரும் சரி, அது செ மரம் ஃபுல்லாக பூத்த பிறகு அது அப்படியே மறுநாள் அப்படியே எல்லாமே கொட்டுங்க. அந்த உதிர்ந்த பிறகு பார்த்தீங்கன்னா தரையெல்லாம் அப்படியே ஒரு கம்பளி போர்வை போத்தின மாதிரி இருக்கும். நல்ல ஒரு அட்ராக்ஷன் கலர் அது. இந்த பூவே இவ்வளோ அழகாக இருக்கும். பழம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரெட் கலரில் வரும், நல்லா இனிப்பாக இருக்குங்க. வாங்க நம்ம அடுத்ததாக பார்க்கறது வெல்வெட் ஆப்பிள். இது ஏன் அந்த பே பேருன்னு பார்த்தீங்கன்னா வெல்வெட் ஆப்பிள்னு, இதோட பழம் வந்து பார்த்திங்கன்னா மேலே அப்படியே சொர சொரன்னு அந்த வெல்வெட் கிளாத்தில் ஒரு மாதிரி சாஃப்டாக இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி ஒரு மேலே ஒரு கோட்டிங் இருக்குங்க. பழம் நல்லா ஆப்பிள் பழம் மாதிரி தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
மேலே அந்த தோல் மேலே கவர் பண்ணியிருக்கு பாருங்கள், அது வந்து வெல்வெட் மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ரெண்டு தடவை பிஞ்சு விட்டு கொட்டிடுச்சு. இப்போ மறுபடியும் இதில் எடுத்திருக்கு, பூ எடுத்திருக்கு. பார்ப்போம் இதாவது முழுசாக காயாகுதா பார்க்கலாம். நல்லா இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா இனிப்பாக இருக்கிற ஒரு பழம்தாங்க. பூவுலேயே அப்படியே பூ வந்த மாதிரி வந்து ஏற்கனவே நான் இதில் பூ வந்தது கூட காட்டியிருப்பேன் நம்ம வீடியோவில் சேல ஏற்கனவே பழைய வீடியோஸில் போட்டிருப்பேன், வெல்வெட் செடியில் பூ வச்சுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் இது காயே ஆகலை எனக்கு. நான் காயானதும் உங்களுக்கு மறுபடியும் ஒரு வீடியோ போடுறேன். இதோட பழம் வந்து உள்ளே மேலே அந்த ஒரு ரெட் கலர் மாதிரியும் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு வெள்ளை கலர்லேயும் ஃப்ளஷ் இருக்குங்க. அப்படியே ஆப்பிள் கட் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இதை சாப்பிட்லாம், நல்லா இனிப்பாக இருக்கும். இலை ஆனால் நல்லா தடிமனாக இருக்குதுங்க. நல்லா மொத்தமாக பிளாஸ்டிக் இலை எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு மொத்தமான இலை. அந்த ஃபஸ்ட் லீஃப்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. பழைய லீஃப்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே மொத்தமாக இருக்குது. இதில் காய் வந்த பிறகு நான் உங்களுக்கு ச பழத்தை காட்டுறேன் நான். ஓகேங்களா? அடுத்தது நம்ம பார்க்கறது ஸ்டார் ஆப்பிள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பழம். இதுக்கு ரெண்டு பேர் இருக்குங்க. ஸ்டார் ஆப்பிள் அல்லது மில்க் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா மில்க் ஃப்ரூட்டுன்னா இதோட பழம் வந்து கட் பண்ணி நம்ம பழமானதும் சாப்பிட்டோம்னா பாலை ஊற்றி பழத்தில் பாலை ஊற்றி கிண்டி சாப்பிட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி பால் சுவையில் இருக்குங்க. அதனால் இதுக்கு மில்க் ஃப்ரூட்டுன்னு சொல்கிறாங்க. ஸ்டார் ஆப்பிள் அப்படின்னு ஏன்னு சொல்கிறாங்கன்னா, ரெண்டாக கட் பண்ணி ரவுண்டாக எலுமிச்சை பழம் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி வச்சோம்னா அதை நடுப்பகுதி பார்த்திங்கன்னா அந்த விதை இருக்கிற நடுப்பகுதி நல்லா ஒரு ஸ்டார் போல் இருக்கும். நான் தம்ப்நெயிலில் ஃபோட்டோ கொடுக்குறேன் பாருங்கள். இது ஒரு அழகான செடிங்க இது. ஏன்னா இதோட தோற்றம் பார்த்திங்கன்னா அந்த இலையோட தோற்றம் மேலே வந்து நல்ல ஒரு அடர் பச்சை கலர்லேயும் அடிப்பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர்லேயும் இருக்குங்க. பார்க்கவே நல்லா அழகாக இருக்கும். நம்ம ஆர்னமெண்டல் பிளான்ட் வளர்க்குறவங்க கூட என்ட்ரன்ஸில் கூட இதை அழகாக வச்சு விட்டால் கூட பார்க்கவே நல்லா அழகாக இருக்கும் வாசலில். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கலரு இருக்குது ஸ்டா இந்த மில்க் ஃப்ரூட்லேயே. எப்படின்னா பச்சை கலரில் கட் பண்ணால் மேலேயும் பச்சையாக இருக்கும், உள்ளே ஃப்ளஷ் வெள்ளையாக இருக்கும். இன்னொன்று மேலே பர்பிள் கலர்லேயும் உள்ளே கொஞ்சம் லைட்டு பர்பிளும் ஒயிட்டும் கலந்த ஃப்ளஷ் இருக்கிறது ரெண்டு இருக்குது. இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த பர்பிள் கலர் தான். இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, இப்போ நான் இந்த வீடியோ எடுக்கும் போது தான் பார்க்குறேன், இதில் எல்லாத்துலேயும் பூ விட்டுருக்குங்க. இது இவ்வளோ நாள் நான் இதை கவனிக்கலை, இப்போ நான் வீடியோ எடுக்கும் போது தான் இதை கவனித்தேன். பூ வச்சுருக்கு பாருங்கள், இது எல்லாமே பூவுங்க. இந்த இலையோட கணுவில் எல்லாத்துலேயும் எல்லா கிளையிலையுமே பூ வச்சுருக்குதுங்க. ஒரு ஒரு இலை கணுவுலேயும் பூ விட்டுருக்கு. இந்த பூ எப்படி இருக்கும், இந்த பழம் எப்படி இருக்கும், இது பூவா பூவெல்லாம் காயாகுதா, அந்த காய் பழமான பிறகு எப்படி இருக்குது எல்லாமே நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் காட்டுறேங்க. இப்போ நம்ம நாலு வகையான ஆப்பிள்ன்ற பேர் இருக்கிற ஆப்பிள் அல்லாத நாலு செடிகளை பார்த்தோம். இதை இப்போ பார்த்த நாலு செடிகளுமே பார்த்திங்கன்னா நாலு வகையும் நாலு விதமான பழச்செடிகள். சுவையிலும் பார்த்திங்கன்னா நாலுமே நாலு விதமான சுவையை கொண்டது. அதே போல் இலையோட அமைப்பையும் பார்த்திங்கன்னா நாலுமே நாலு விதமான அமைப்புகளை கொண்டது. இது மாதிரி இந்த பழச்செடிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இது மாதிரியான பழச்செடிகள் தொடர்ந்து நம்ம சேனலில் ரொம்ப ரேரான வெரைட்டிஸ் நிறைய சேனலில் நம்ம வீடியோஸ் போட போகிறோம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இந்த மாதிரி பழச்செடி உங்கள் வீட்லேயும் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எப் எந்த வருஷத்தில் பூ பூத்துது, என்னென்ன உரம்லாம் அதுக்கு பயன்படுத்துனீங்க அப்படின்றதையும் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.